வருகிற பிப்ரவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு இந்த இரண்டு நாட்களுக்கும் தமிழகத்திற்கு ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. தமிழக வர இருக்கும் பிரதமர் மோடி அவர்கள் என்ன பேசுவார், பரபரப்பாக என்ன கூட்டணி குறித்தான தகவல்கள் ஏதாவது பேசுவாரா அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சி தலைவர்கள் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என் மண் என் மக்கள் நடைபயணத்தின் இறுதி விழாவில் பங்கேற்க வர இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் கூட்டணியில யாரெல்லாம் இருக்கிறாங்க, பாஜகவில் இதுவரைக்கும் கூட்டணியில யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்கள், பேச்சுவார்த்தையில யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் மேடையில் அவர் பேசுவாரா அப்படின்னு பல்வேறு கட்சி தலைவர்கள் உற்று நோக்கக்கூடிய நாட்களாக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருக்கும். பாத யாத்திரை மேற்கொண்டிருக்கக்கூடிய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவரை பற்றி ஒரு விமர்சனம் வந்து அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறார். அதாவது கிண்டலாகவும் நையாண்டியாகவும் டி ஜெயக்குமார் அவர்கள் பேசுகிறாரு. அது அல் அதற்கெல்லாம் கவுண்டர் ஃபைல் கொடுக்குற மாதிரி, எதிர்த்து பதிலடி கொடுக்குற மாதிரி அண்ணாமலையும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. டி ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இவர் என்னங்க ஒரு பாத யாத்திரை போகிறாரா, இல்லை நடைபயணத்தில் வேற ஏதாவது புள்ள பிடிக்க போகிறாரா, பூச்சாண்டியா இல்லை மாயாண்டியா அப்படின்னு கிண்டலாக முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் பேசுகிறாரு. புள்ள பிடிக்கிறவங்க தாங்க இந்த மாதிரி தாடியெல்லாம் விட்டுக்கிட்டு பூச்சாண்டி பண்ணுறாரா இல்லை மாயாண்டி பண்ணுறாரா, புள்ள பிடிக்க போகிறாரா, இல்லை மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் விலை பேசி கூட்டுட்டு வரதுக்காக போகிறாரா அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை வச்சு டி ஜெயக்குமார் பேசுகிறாரு. இதற்கு பதிலடி கொடுக்குற வகையில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு ஒரு விஷயத்தை பேசியிருப்பார். ஆமாங்கண்ணே, என்னை வந்து டி முன்னாள் அமைச்சர், மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், பேர் சொல்லலை அவர், என்னை வந்து பூச்சாண்டி மாயாண்டின்னு பேசுகிறாரு. ஆமாங்கண்ணே, நான் பூச்சாண்டி தான், திருநீரை பூசிக்கிட்டு இருக்கிற ஆண்டி பூச்சாண்டி அப்படிங்கிற பட்டத்தை வந்து எனக்கு கொடுத்துருக்கிறாரு, மிகப்பெரிய சந்தோஷங்கண்ணே. ஆண்டிகள் எல்லாம் திருநீரை பூசிக்கிட்டு இருப்பாங்க, அப்படிதான் ஆண்டியாக என்னுடைய பாத யாத்திரையை நடைபயணத்தை மக்களை சந்தித்து வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கவுண்டர் ஃபைல் கொடுத்துருப்பார் அண்ணாமலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா முன் எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர்பி உதயகுமார் அவர் என்ன சொல்கிறாரு, இவர் லேகியம் விற்கிறவங்க, இவர் லேகியம் விற்கிறாரு பாருங்க, என்னங்க இவர் இன்னையோட கடைசி நாளுங்க, வந்து வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கிங்க, ஸ்டாக் இல்லைங்க, காலி ஆகிடும், உடனே வந்து வாங்கிக்கிங்கன்னு அவர் உண்மையாகவே லேகியம் விற்கிற மாதிரியே பேசியிருப்பார் ஆர்பி உதயகுமார். அதே மாதிரியே இருக்கும் அண்ணாமலைக்கு அப்படி ஒரு தாக்கு தாக்குறாரு ஆர்பி உதயகுமார். இதற்கும் பதிலடி கொடுக்குறாரு யார், அண்ணாமலை அவர்கள். ஆமாங்கண்ணே, நான் லேகியம் விற்கிறவன் தான், இது சாதாரண லேகியம் இல்லைங்கண்ணே, நீங்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய உடம்பில் இருக்கிற நோய்கள்லாம் குணமாகும், அத்தனை நோய்களுக்கும் விடை கிடைக்கும் அப்படின்னு இதற்கும் பதிலடி கொடுத்து அண்ணாமலை பேசுகிறாரு. ஒன்றும் இல்லைண்ணே, வர இருபத்தி ஏழாம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நம் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவில் மிகப்பெரிய டப்பாவில் லேகியம் விற்க போகிறோம். அந்த பெரிய பெரிய டப்பாவிலெல்லாம் லேகியத்தை இருக்குது, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பாரு, சாப்பிடுங்க, தமிழ்நாட்டை பிடித்திருக்கக்கூடிய பீடையெல்லாம் ஒழிந்து போகும் அப்படின்னு அதுக்கு ஒரு அடி கொடுக்குறாரு அண்ணாமலை. இப்படி தொடர்ந்து பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் கடுமையான மோதல் வலுத்து கொண்டே இருக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்தில், இப்படி இருக்கும் பட்சத்தில் அதிமுக பாஜகவுடன் எப்படி கூட்டணி வைக்கும்? ஒரு பக்கம் அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நேரடியான மோதல்கள் இருக்குது. முன்னாள் அமைச்சர்கள் மூலியமாகவும் மற்ற முக்கிய நிர்வாகிகள் மூலியமாகவும் தொடர்ந்து அண்ணாமலை மேல் தொடர்ந்து விமர்சனங்களை வை வச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பாஜகவிலிருந்து உண்மையாக நான் வெளியே வந்துட்டுங்க, ஏங்க திரும்ப திரும்ப சந்தேகப்படுறீங்க, திமுக காரங்க தான் என் மேல் சந்தேகப்படுறாங்கன்னா நீங்களும் அங்கே சந்தேகப்படுறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கூட்டங்கள்லேயும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ பாஜகவுடன் அதிமுக கூட்டணி இல்லைங்கிறது இது மிகப்பெரிய ஒரு சாட்சியாகத்தான் பார்க்கப்படுது. ஸோ பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தொடர்ந்து வலுத்துக்கிட்டு இருக்கும் இந்த மோதலானது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில் இல்லை என்பதைத்தான் பறைசாற்றுகிறது. மேலும் அதிமுகவின் பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமகவையும் தேமுதிகவையும் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைக்கு இதுவரைக்கும் அழைக்கல அப்படிங்கிற தகவல் இருந்தாலும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்மை செய்தியாக பாமகவிலிருந்து மூன்று எம்எல்ஏக்கள் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாமக சார்பாக கூட்டணியில பேச கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையில யார் ஈடுபடணும்? கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் ராமதாஸ் அவர்களோ அல்லது தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களோ, இரண்டில் யாராவது ஒருத்தர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும். இதுதான் முறையாக இருக்கும், அரசியல் நாகரீகமாக இருக்கும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்களை பேசிக்கிறாங்க. ஆனால் பாமக சார்பாக மூன்று எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தற்போது வரக்கூடிய அண்மை செய்தி. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? ஒருவேளை பாமக அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்காக பேச்சுவார்த்தையா, அல்லது பாஜகவின் சார்பாக பாமகனுடைய எம்எல்ஏக்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற பேச்சும் தற்போது அடிபடுது. எது உண்மை என்று இன்று மாலை அதனுடைய விவரங்கள் தெரிய வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் ஒரு விஷயம் திட்டவட்டமாக நன்றாக தெரிகிறது, பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில் இல்லை அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரிகிறது. கடைசி நேரத்தில் என்ன வேணா மாற்றம் நடக்கலாங்க, யாரை வேணா விமர்சனம் பண்ணலாம், யாரை வேணா கடுமையாக திட்டலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் கூட்டணின்னு வரும்பொழுது கொள்கையில் வேறு, கட்சியினுடைய கோட்பாடுகள் வேறு அப்படின்ற மாதிரி கடைசி நேரத்தில் மாற்றங்கள் என்ன ஒன்றாக நிகழலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்குது. இந்த நிலையிலும் கூட்டணியில் அதிமுக கூட்டணியில் யாரெல்லாம் இருக்கிறாங்கங்கிற நிலைப்பாடு இன்னும் தெளிவாகவில்லை. இன்று பாஜக நிலைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருகிற இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வர இருக்கக்கூடிய அந்த நிலையில் அன்று அவர் அந்த மேடையில் வந்து கூட்டணி கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை அறிமுகப்படுத்தி பேசுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தின் வியூகங்கள் என்னவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.